ஹாய் வீவர்ஸ், இது Banu organic garden Tamil channel. நான் உங்கள் பானு. நீங்கள் பார்த்துட்ருக்கிறது மாடி தோட்டத்தில் என்னோடய தினசரி வேலைகளை இன்றைக்கி நான் ஷேர் பண்ணியிருக்கேன். மாடிக்கு பூ பறிக்க வந்திருக்கேன் இன்றைக்கி மார்னிங். இன்றைக்கி ரெண்டு செம்பருத்தி பூ அழகாக மலர்ந்துருக்கு. நல்லா செக்க செவேல்னு பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த பச்சை கலர் செடியில் இந்த சிகப்பு கலர் பூவை பார்க்கும்போது பறிக்கிறதுக்கு மனசே வராது எனக்கு, அவ்வளோ அழகாக இருக்கும். மல்லிகைப்பூ செடியிலையும் டெய்லி பூத்துக்கிட்டே இருக்குங்க. இதுக்கு என்ன காரணம்னா, நான் பண்ணின கவாத்து பண்ணினது தான் காரணம். கவாத்து பண்ணுறதை பற்றி கூட ஒரு வீடியோ போட்டிருக்கேன். கவாத்து பண்ணின பிறகு என்னோடய செடியில் ஏராளமான பூக்கள் டெய்லி பூத்துக்கிட்டே இருக்குது. மாதா மாதம் மண்புழு உரம் ஒரு கைப்பிடி போட்டு விடுங்க. அப்புறம் கிச்சனில் கிடைக்கிற காய்கறி குப்பை, வெங்காயத்தோல், பூண்டுத்தோல், வாழைப்பழத்தோல், காய்கறிகள் நீங்கள் வந்து பீல் பண்ணிங்கன்னா அதோட தோல் அப்படின்னு எல்லாத்தையும் போட்டு விடுங்க. பள்ளம் பண்ணி தண்ணி மட்டும் காய்கறி கழிவு கொடுக்கும்போது கம்மியாக கொடுங்க. மழை பெஞ்சதுன்னா நீங்கள் அது கூட கொடுக்க வேண்டாம். அதை எடுத்துக்கிட்டே நம்ம செடிகள் சூப்பராக பூக்கும், சூப்பராக காய்க்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல்.